வணக்கம் geeks, welcome back to Phone Arena Tamil.
so Lava தரப்புலேருந்து ஒரு டிவைஸ்.
ப்ரௌட்லி இந்தியன்.
ம்
ஓகேவா? அது என்னடா ப்ரௌட்லி இந்தியன் அப்படின்னா, மெயின் ப்ரைடு இது மட்டும்தான் நான் சொல்லுவேன்.
ம் என்னடா கொடுமை இது.
பாக்ஸ்லேயும் வந்து பின்னாடி என்ன போட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் வந்து காமிச்சிடுறேன்.
ம்
ஓகேவா? ஃபஸ்ட்டு ஃபோன் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இதுதாங்க ஃபோனு, Lava Blaze X 5G. அதோட முழு ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஆமாங்க.
இந்த பாக்ஸில் பின்னாடி ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்குது.
ஸோ பாக்ஸில் ம் ம்
Anonymous and auto call recording, சூப்பரா.
okay. ஆ
அப்புறம் க்ளீன் ஆண்ட்ராய்டு நோ ப்ளோட்வேர், சூப்பரா.
ம் ப்ளோட்டரே கிடையாதாடா?
ஆஹா கிடையாது, நான் வந்து காமிக்கிறேன்.
பா. ஆ
ஸோ மீதி ஃபீச்சர்ஸ்லாம் எல்லாம் ஓகேங்க, எல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க, சாதாரண ஃபீச்சர்ஸ் தான்.
ம் ம் ம்
பட் ப்ரௌட்லி இண்டியன் அப்படின்னு போட்டிருக்காங்கல்ல சைடில், அதுக்கு வந்து முக்கியமான ரீசன் வந்து இதுதான் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
ஆமாம். Okay
Within 24 hours service promise, free service at home, how to avail அப்படின்னு சொல்லிட்டு போட்டான்.
okay okay. ம் ஓகே.
ஓகேவா? இதை தவிர வேறு எதுவும் இல்லை ப்ரௌட்லி இண்டியனா.
சரி, அப்போ இதுதான் வருது இப்போ உள்ள.
ஓகே, ஏன்னா ஃபோன் வந்து அஃப்கோர்ஸ் நம்ம ஆல்ரெடி தெரிஞ்சது தான், மேட் இன் சைனா தான்.
ம் ஆமாம். ம்
Sorry, assembled in India, made in China, manufactured in China.
assembled in India, made in China. ஆமாம். அதோட parts are manufactured in China, phone is assembled in India.
இந்த ஃபோனோட முக்கியமான ஹைலைட் என்னது அப்படின்னா கர்வ்டு ஸ்க்ரீன்.
அவ்வளோதான். ஸோ உங்களுக்கு 14,000 ரூபா 15,000 ரூபாய்க்கு கர்வ்டு ஸ்க்ரீன் கொடுக்கக்கூடிய ஒரே தானே தலைவன் நம்ம லாவா தான்.
அவனே தான்.
ம்
ப்ளஸ் டிசைன் கொஞ்சம் டீசெண்டாக இருக்கா, பின்னாடி அந்த பிளாஸ்டிக் பேக் தான் அது.
ஆமாம். ம் ஆனால் கிளாஸ் மாதிரி ஒரு ஃபீலு.
ஓகேவா? கிளாஸ் மாதிரி ஒரு ஃபீலு, மேட் ஃபினிஷு, ப்ளஸ் கொஞ்சம் லைட்டாக ப்ரீமியம் லுக்கோட இந்த கேமராவுக்கு ஒரு ரிங்கு.
ம் ம் ஆமாம்.
அதில் வந்து சும்மா தான் இருக்குது இந்த கேமரா, அது என்னன்னு கேட்காதீங்க. ஆனால் இது 64 MP camera, அதுவும் சும்மா தான் இருக்குது. அது சாம்பிள் காமிக்கும் போது உங்களுக்கு தெரியும்.
எல்லாமே சும்மா தான் இருக்குது. வாங்கின நம்மளும் சும்மா தான் இருப்போம் போல்.
ஓகேவா?
ம் பம்பெல்லாம் இருக்கேடா, பயங்கர பில்டப்பா.
இதுவும்
இதுலேருந்து பார்க்கும்போது கேமரா பம்பெல்லாம் இருக்கேடா.
கேமரா பம்ப்லாம் இருக்குது.
ம் ம்
என்ன பார்க்கலாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது.
ம் பட்டன்ஸ்லாம் ரொம்ப தின்னா.
என்ன 14,500 ருபீஸ்க்கு இது வந்து ஒரு நல்ல லுக்கு அண்டு ஃபீலு.
ம் இப்போது மீடியா கன்சம்ஷனுக்குன்னா செம்மையாக இருக்கும்ல.
மீடியா கன்சம்ஷன்லாம் வேறு லெவல். அதுக்கு நான் வரேன்.
ம்
இப்போ என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க.
ம் ஸ்பீக்கர் கிரில்லு, மோனோ ஸ்பீக்கரா?
ஓகேவா? ஸ்பீக்கர் கிரில்லு, மோனோ ஸ்பீக்கர் தான். இது கை அழுத்துனா எல்லாம் ஆஃப் ஆயிரும்.
ஓகே.
அது மாதிரி இந்த சைடில் ஒன்றும் கிடையாது.
ஓகே. ம்
அப்புறம் மேலேயும் வந்து வெறும் மைக்ரோஃபோன் தான், ஐஆர் பிளாஸ்டர் கிடையாது.
ம் சரி, அதை ஏன்டா கொடுக்க மாட்றாங்க? ம் Okay.
இங்கே தான் அந்த சிம் ஸ்லாட் இருக்குது.
Dual SIM.
ஓகேவா? Dual SIM. So நம்ம இப்போ மெயின் மேட்ருக்கு வருவோம்.
Memory card போட முடியுமாடா?
மெமரி கார்டெலாம் போட முடியாதுன்னு நினைக்கிறேன். அது இந்த சிம் பின் இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள்.
ஊருக்குள்ளே எல்லாம் இந்த சிம் பின் தான் வச்சுருக்காங்க.
நான் அந்த சிம் எடுக்கணும்னு தான் அந்த எடுத்து வச்சுருந்தேன், எடுத்துடலாம் அந்த ஃபோனில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கிடையாது.
என்னங்க பரத், ஒரு சிம்மு டியூவல் சிம் கொடுத்துருக்காங்க, இந்த பட்ஜெட்டில் எக்ஸ்பேன்ஷன் ஸ்லாட் இல்லைங்கிறது வருத்தமாக இருக்கே.
அதெல்லாம் கொடுக்க முடியாது.
ம்.
ஏன்னா அது ஏன்னெலாம் அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா நாங்கள் ப்ரௌட்லி இந்தியன், proudly Indian.
ப்ரௌட்லி இந்தியன்னு ஜியோ யூஸ் பண்ணுறான் பாரு. இங்கே வேணே கொளுத்தி போடுறதுக்கு ப்ரௌட்லி இந்தியன் ஏன்டா ஜியோ யூஸ் பண்ணுற?
எஸ், நாங்கள் வந்து ப்ரௌட்லி சைனீஸ் இந்தியன், சிண்டியன் நாங்கள்.
சிண்டியனா?
ஆமாம், சிண்டியன் 2 படம் வரும்போது பார்த்துக்கலாம்.
இது புதுசாக இருக்குங்க. ம். சிண்டியன் 3. ம்.
So finger print scanner, optical finger print scanner நல்லா இருக்கியா?
ம். okay, ஃபாஸ்ட்டாக இருக்கா? ஓகே, டபுள் டேப் டிஸ்பிளே இருக்கா?
நான் அதெல்லாம் வந்து இல்லை.
ஓகே.
ஓகேவா?
ம்.
இது வந்து பிக்சல் யூஐ மாதிரி ஒரு லான்ச்சர்.
ஓகே, AOSP image.
ஓகேவா?
ம்.
AOSP image.
ம்.
இதில் வந்து நான் இந்த கேம்லாம் போட்டு பார்த்தேன், அதெல்லாம் பெருசாக செட் ஆகலை.
ம். பேட்டில் கிரவுண்ட்லாம் விளாண்டுருக்கியடா, பெரிய ஆள்ரா நீ. ஆ.
ஆமாம் ஆமாம், பெரிய ஆள் தான்.
ஆ.
ஆனால் இதில் விளையாட முடியல, அதனால் பெரிய ஆள் ஆகலை.
ஓகே, சரி.
இதில் இந்த
உய், பிக்சல் கேமராவாடா?
பிக்சல் கேமரான்ற பேரில் ஐகான் மட்டும்தான்.
ம். ம்.
உள்ளே போனால் ஓப்போ கேமரா மாதிரி ஒரு யூஐ கிடைக்கும்,
Okay, night mode, video, photo, film, portrait.
எல்லாமே இருக்கும்.
ம்.
பார்க்க அப்படி தான்.
ம்.
மேக்ரோலாம் இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ க்ளோஸ் ஜூம் போகுது பார்த்தீங்களா?
ஆமாம்.
ஸோ அதெல்லாம் எல்லாம் சூப்பரு. நான் வந்து கண்டிப்பாக சாம்பிள்ஸ் எல்லாம் வந்து காமிக்கிறேன் கேமரா. பட் அதுக்கு முன்னாடி நம்ம பேச வேண்டியது சிலது.
ம். என்ன இவ்வளோ ஸ்டட்டர் ஆகுது ஏன்?
எக்ஸாக்ட்லி இது வந்து 6300 டிமென்சிட்டி.
அது ஒரு குப்பை. சரி, அடுத்து.
ஓகேவா?
ஆ.
இதில் வந்து நம்ம பார்க்க வேண்டியது என்னது அப்படின்னு பார்த்தா, ஹை ரெஃப்ரெஷ் ரேட் இருக்குது.
ஹை ரெஃப்ரெஷ் ரேட் இருக்குது தானே? ஆனால் இருக்காத மாதிரியே இருக்குது.
எஸ், ஓகே, ஆமாங்க.
ம். 90 ஹெர்ட்ஸா? ஓகே,
இல்லை 120 ஹெர்ட்ஸ், சாரி
சாரிங்க, 120 ஹெர்ட்ஸ் இருக்கா?
120 ஹெர்ட்ஸ் இருக்குது.
ம்.
ஆக்சுவலாக இதில் நான் போயிட்டு அந்த இதெல்லாம் நான் ஆஃப் பண்ணி விட்டேன்யா.
ம்.
அது என்னது, அந்த டியூரா ஸ்பீடா அந்த மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்கும்ல, இதோ டியூரா ஸ்பீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும்.
ம். என்ன டியூரோசெல் மாதிரிலாம் இருக்குது. ஆ.
ஆமாம், அந்த டியூரா ஸ்பீடை நான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன்.
ம்.
எதுக்கு? இது பேக்ரவுண்டு ஓவராக வந்து கட் பண்ணி விடும்.
ஓகே.
பேக்ரவுண்ட் ஆப்ஸை வந்து கண்ணாப்பின்னு switch on to allow apps to run இந்த பேக்ரவுண்ட் தான்.
ஓகே.
ஓகேவா? ஸோ நான் வந்து அது இது அதை ஆன் பண்ணிவிட்டு இதை இப்போ நான் ஆன் பண்ணேன் அப்படின்னா வாட்ஸ்அப் மட்டும் தான் ஓடும், இது எல்லாம் ஆஃப் ஆகிடும்.
My God.
So அதனால் எடுத்து விட்டதுனால கொஞ்சம் ஸ்பீட் இன்க்ரீஸ் எனக்கு கிடச்சிது.
ம்.
டிப் நம்பர் 1, லாவா பிளேஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதை ஃபஸ்ட்டு பண்ணுங்கள்.
ம்.
அதுக்கப்புறம் ஸ்பெஷல் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சில இதெல்லாம் இருக்கும்.
ம்.
இதை தவிர வேறு எந்த ஆப்ஷனும் இல்லை. இந்த ரேம் எக்ஸ்பேன்ஷன் இருக்குது, அதையும் நான் ஆஃப் பண்ணிட்டேன்.
ஆஃப் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் ஃபோன் யூஸ் பண்ண.
எஸ், ஸோ உங்களுக்கு வந்து ரேம் எக்ஸ்பேன்ஷன் வந்து கொடுக்கலாம் 468 GB.
ஓகே. Okay.
Okay, already 8 GB RAM இருக்குது உங்களுக்கு. ஸோ ஃபஸ்ட்டே பர்ஃபார்மன்ஸ் பற்றி பேசிடலாம்.
ம்.
பர்ஃபார்மன்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருக்குது.
ம்.
ஹாப்டிக் ஃபீட்பேக் கொடுமையாக இருக்குது.
ஓகே.
பட் ஜென்ரலி பர்ஃபார்மன்ஸ் பார்த்தா ஆக்சுவலாக நல்லா தான் இருக்குது.
ம்.
கேமரா மாதிரி ஆப் யூஸ் பண்ணும்போது அந்த ஸ்டட்டர் வந்து தெரியுது இல்லையா?
ம். ஃபீல் ஆகுது. ஓகே.
அந்த 120 ஹெர்ட்ஸ்லேருந்து வந்து கிட்டத்தட்ட 20 ஹெர்ட்ஸ் வரைக்கும் போகுது.
ஆமாம்.
பட் ஓவராலாக மல்டி டாஸ்கிங் பண்ணும்போது, ஸ்விட்ச் பண்ணும் போதெல்லாம் நல்லா தான் இருக்குது.
ம். ஓகே.
ஒரு நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு மோசமாக இல்லை.
ஓகே.
நான் டெய்லி யூஸ் பண்ணும்போது எனக்கு வந்து நல்லாவே தான் இருந்துச்சு.
ம்.
பட் பெஸ்ட்டு ஃபீச்சர் என்னது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தால் It is the display.
Okay.
It is one of the amazing displays. Okay.
Stereo ஸ்பீக்கரா?
இல்லை,
அந்தளவுக்கு லவுடாக தெரியுது என்ன ஃபீலு?
செம லவுடாக இருக்குது,
வால்யூமை தூக்கி விடு.
ஃபுல் வால்யூமில் இருக்கியா?
ஆஹா, இறக்கி விட்ரு, இது காப்பிரைட் வரும் இந்த சாங்குக்கு.
ஓ அப்படியா?
ம்
அட கொடுமையே. ஸோ இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிஸ்பிளே ரொம்ப நல்லா இருக்கியா?
ம் உண்மைதான்.
நிஜமாவே வந்து ஒரு இம்மர்சிவான ஒரு டிஸ்பிளேன்னு சொல்லலாம். கலர்ஸு, குவாலிட்டி ஆஃப் ரெசல்யூஷனு எல்லாமே சூப்பர்.
ம் ம்
ஓகேவா? 1440p வரைக்கும் போதா?
பரவாயில்லையே, 1440p போயிடுச்சா என்ன பாரு.
60 FPS போகும், சூப்பராக போகும்.
இல்லை போயிடுச்சுனாலும் ஸ்டட்டர் ஆகலை.
ஸ்டட்டர் ஆகலையா?
சாக்கு பை ஸ்டட்டர் ஆகும்டா.
பாரு, சாக்கு பைலாம் சாக்கு பை.
ம் ஓகே ஓகே, நல்லா தான் இருக்குது.
இது வந்து சாக்கு பை கிடையாது, இது மீடியா டெக் 6300.
ம் ஓகே
அதனால் இது வந்து டிமென்சிட்டி, மல்டிபிள் டைமென்ஷன்ஸில் நாங்கள் உங்களுக்கு காமிப்போம்.
ஓகே.
ஓகேவா?
ஸோ வியூவிங் ஆங்கிளும் நல்லா இருக்குது இல்லையா?
சூப்பராக இருக்குது வியூ பாருங்கள்.
பரவாயில்ல, குட்.
ஓகேவா?
ஓகே,
14,500 15,000 அந்த ரேஞ்சுக்கு ஃபண்டாஸ்டிக்காக.
நல்லா இருக்குது. சரி, அப்போது இது நல்லா இருக்குது. ஸ்பீக்கரும் சிங்கிள் ஸ்பீக்கர் தான். ஆனால் சிங்கிள் ஸ்பீக்கர்.
ஸ்பீக்கர் நான் உனக்கு போட்டு காமிக்கிறேன்.
ம்
காப்பிரைட் வராத மாதிரி பாட்டு கேட்போம்.
ம்
ஸ்பீக்கரும் நல்லா தான் இருக்குது இந்த ப்ரைஸ் ரேஞ்சில்.
ம் வால்யூம் ஏற்று. அதான் ஒரே ஸ்பீக்கரு நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல. அதான் லாக் பண்ணால் லாக் ஆகிடும்.
நீங்கள் ஃபோனை பிடிச்சி பார்த்தீங்கன்னா பேஸ்லாம் தெரியும் ஃபோனில்.
டீசெண்டாக இருக்குது.
ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டி உள்ள ஸ்பீக்கர் தான்.
மோனோ ஸ்பீக்கர்லேயே டீசெண்டாக கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
சாஃப்ட்வேர் அப்டேட் பற்றி ஏதாவது போட்டிருந்தாங்களாடா?
சாஃப்ட்வேர் அப்டேட் அப்படிங்கிற விஷயத்தில் எனக்கு வந்து நிறைய டவுட்ஸ் இருக்குது இவங்க மேலே.
ம் ஓகே.
இவங்க வந்து இங்கே என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து எதுவுமே போடலை.
ம் க்ளீன் ஆண்ட்ராய்டு 14 மட்டும் போட்டிருக்காங்க.
ஆமாம், நோ ப்ளோட்வேர் நோ ஆட்ஸ்ன்னு தான் போட்டிருக்காங்க.
ம்
ஜென்ரலாக வந்து இவங்க சாஃப்ட்வேர் அப்டேட் கொடுப்பேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு நம்ப முடியும்னு எனக்கு தெரியல.
ரிலையபிள்னு தான் யோசிக்க வேண்டியதாக இருக்குது.
ஆமாம், ஏன்னா எல்லாருமே அதை வந்து டவுட் பண்ணுறாங்க. நானும் டவுட் தான் பண்ணுறேன். எனக்கு எந்த மாதிரி ஒரு அப்டேட்டும் வரலை.
ம் ஓகே.
ஓகேவா? ஸோ இதில் display fantastic, build quality and looks super, performance medium, battery life ultimate.
ம் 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 battery life நல்ல பேட்டரி லைஃப். சார்ஜிங்
செம்ம battery life, 33 watt fast charging.
Okay.
ஓகேவா? பாக்ஸில் சார்ஜர் கொடுக்குறோம்.
ஸோ அப்போ ஆக மொத்தம் வந்து பார்த்தா என்ன தெரியுதுன்னா, நீ சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பயப்புள்ள ஸ்கோர் தான் பண்ணியிருக்கான் கொஞ்சம்.
இல்லை, நீங்கள் இது பிடிச்சி பாருங்களேன் இந்த ஃபோன் எப்படி இருக்குன்னு.
இல்லை ப்ரீமியமாக இருக்குது. நான் இது எனக்கு கையில் ஹோல்ட் பண்ணும்போது இது பிளாஸ்டிக்குங்கிறது தெரியுது.
ம்
ஆனால் இந்த ஃபோன் மாதிரி தான் எனக்கு இதுக்கு முன்னாடி OnePlus 8 இருந்தது கையில் எடுக்கும்போது.
ம்
ஸோ OnePlus 8 மாதிரியான ஒரு ஃபீல்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பட்ஜெட் செக்மெண்ட்டில் எனக்கு வந்து ஒரு கர்வ்டு ஃபோன் யூஸ் பண்ண முடியுதுங்கிறதே ஆச்சரியமாக இருக்குது. யூஸ்டு ஃபோன் தான் யூஸ் பண்ண முடியும், புது ஃபோனே கர்வ்டாக நம்மளால் யூஸ் பண்ண முடியுது. ஸோ ப்ரீமியம் லுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க இதுக்கு போகலாம். மீடியா கன்சம்ஷன் தான் ப்ரைம்னு நினைக்கிறவங்க போகலாம்.
எஸ்,
ப்ளூடூத் ஆடியோ லிசன் பண்ணுவேன்னு நினைக்கிறவங்க போகலாம். 3.5 mm ஜாக் கிடையாது. ஸோ டைப் சி தான் ஆடியோக்கு.
ஆமாம், Type C to 3.5 mm converter கொடுத்துருக்கான் பாக்ஸில்.
ஸோ அதுவும் கொடுத்துட்டானா நல்லது தான்.
ஆமாம்
ஸோ அப்போ மொத்தம் பாக்ஸ் கண்டென்ட் வந்து ஒர்த்தாக இருக்குது.
ஆமாம்.
ரெண்டாவது மீடியா கன்சம்ஷனுக்கு நல்ல ஃபோனாக இருக்குது.
ஃபைனலாக அப்போ நம்ம இதோட இருக்கிறதுலே ஒர்ஸ்ட்டு ஃபீச்சர் பேசிடுவோமா?
ம்
அதுதான் கேமரா. ஓகேவா?
ஓகே.
ஸோ இப்போ நான் வந்து கேமராவில் ஃப்ரண்ட் ஃபேஸிங் கேமரா சாம்பிள் நான் ஒன்று காமிக்கிறேன் உங்களுக்கு. Sony 64 MP sensor, auto focus very slow. Come on, focus man. Yeah, very very slow. Outdoor video test, no stabilization of whatsoever. Audio எப்படி இருக்குது? டைனமிக் ரேஞ்ச் எப்படி இருக்குது? நல்லா இருக்கா இல்லையா?
ஃப்ரண்ட் கேமராவோட ரியர் கேவலமாக இருந்ததுடா. இந்த ஃப்ரண்ட்டு பார்க்குறல, இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற ஸ்டெபிலைசேஷன் கூட இந்த ரியரில் இல்லை.
இதுதான் யா ஷாக்கே. ஆமாம் ஆமாம் ஐயா.
அட கொடுமையே.
ஸோ எனக்கு எல்லாமே டல்லாக இருந்துச்சு, ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு.
சில ஃபோட்டோ நல்லா இருக்குது, அதான் சில ஃபோட்டோ நல்லா இருக்குது.
சில ஃபோட்டோலாம் டீசெண்டாக இருக்குது. இப்போ அது வீடியோ ஓகேவா? இது வந்து ஒரு ட்ரெயின் ஒன்று போகும்.
ம்
இது பாருங்களேன், அந்த டைனமிக் ரேஞ்சிலேருந்து எல்லாமே ஒரு மாதிரி டல்லாக இருக்குது.
ம்
இதில் நானும் வெயிட் பண்ணுறேன் எப்படா வந்து
யாரா அவன் கேட்டுக்கு அடியில் பூந்துக்கிட்டு இருக்கான் பைத்தியக்காரன்.
அவனை மாதிரி ஒரு 1000 பேர் இருக்காங்க. 1000 பைத்தியக்காரன் டெய்லி நான் பார்ப்பேன். ஓகேவா? இதெல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்குல்ல, ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
ஆமாம்
ஒரு இன்ஸ்பைரிங்காகவே இல்லை. இந்த ஃபோட்டோலாம் எனக்கு பார்க்கவே பிடிக்கல. ஓகேவா? ஃப்ரண்ட் ஃபேஸிங் கேமரா எவ்வளோவோ பெட்டர்யா.
பரவாயில்ல. சரி, மொத்தம் ஃப்ரண்ட் ஃபேஸிங் கேமரா டீசெண்டாக இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமாம்
ரியர் கேமரா அவங்க இம்ப்ரூவ் பண்ணணும், இவங்க அப்டேட் கொடுத்து இம்ப்ரூவ் பண்ணுவாங்களாங்கிறது இப்போதைக்கு கேள்விக்குறியாக தான் இருக்குது.
ஆமாம்.
Okay, that's cool. So ஓவராலாக பார்க்க போனால் அப்போ வந்து மீடியா கன்சம்ஷனுக்காக ஒரு ஃபோனு, அதுவும் நீங்கள் 15,000 கீழே தான் வாங்க போகிறீங்க, அதுவும் ப்ரௌட்லி இந்தியனாக தான் இருக்கணும்னு நீங்கள் விரும்புறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து லாவாவில் லேண்ட் ஆகிறதுல எந்த விதமான தப்பும் இல்லை. பட் அப்டேட்ஸ் மாதிரியான விஷயங்களை பற்றி எங்ககிட்ட எதிர்பார்க்காதீங்க. அதே சமயம் ரியர் கேமராவோட பர்ஃபார்மன்ஸை பற்றியும் பெருசாக எதிர்பார்த்துறாதீங்க.
இது மட்டும்தான் ப்ரௌட்லி இந்தியனுங்க.
மற்றபடி வந்து
உங்களுக்கு ஃப்ரீயாக வீட்டில் வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க ஏதாவது பிரச்சனைனா.
சர்வீஸ் ஆஸ்பெக்டில்
ஆனால் அதுக்கும் கண்டிஷன்ஸ் அப்ளை.
ஸோ இத்தனை அப்ளை இருக்குது. இந்த அப்ளைக்கு மத்தியில் நீங்கள் என்ன அப்ளிகேஷன் போட போகிறீங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ஆல்ரெடி நீங்கள் லாவா ஃபோன் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி யாராவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த 24 ஹவர் சர்வீஸை யூஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள்.
எஸ், ஆமாம், சொல்லுங்கள் உங்களோட கருத்து என்ன இந்த பிராண்டு பற்றி, அதையும் சொல்லுங்கள்.
சரியா?
ஸோ வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்கா?
ஓகே, வேறு எதுவும் இல்லை, திரும்ப சூடு வைப்பேன், அவ்வளோதான். ஓகேங்க, பார்க்கலாம் அடுத்த பதிவில். அது வரைக்கும் சிவபரணி.
பரத்வாஜ், நன்றி, வணக்கம்.